Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பரபரப்பான செய்தி வருது. சில விஷயங்கள் உண்மையா இருக்கு, சில விஷயங்கள் ரூமரா இருக்கு, ரெண்டும் கலந்து தான் இருக்கு. நம்ம தான் அதை பார்த்து ஃபில்டர் பண்ணி எது உண்மையான நியூஸ் எது ரூமர் அப்படிங்கிறத வந்து இனம் கண்டுபிடிச்சுக்கணும். நேத்திக்கு வந்து ஏஆர் ரஹ்மானுக்கு உடல்நிலை சரியில்லை, அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு அப்படின்னாங்க. அது உண்மையான செய்தி. அதுக்கப்புறம் அவர் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு, என்னன்னா mammotty க்கு வந்து புற்றுநோய் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. புற்றுநோய் இருப்பதால் mammotty படப்பிடிப்புகளை தவிர்த்து விட்டு ஓய்வில் இருப்பதாக பரவும் தகவல்கள் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இது தொடர்பாக mammotty தரப்புல ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க எல்லா பத்திரிகைகளையுமே. அது ஏன்னா பயங்கர வைரல் ஆனதுனால mammotty அஃபெக்டட் பை கேன்சர் அப்படின்னு நிறைய தகவல் வந்தது. ஏற்கனவே சிவராஜ்குமார் கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அமெரிக்கால இருந்து திரும்பி வந்திருக்காரு. இப்ப நார்மலா ஷூட்டிங்ல கலந்துக்கிறாரு. அப்ப அந்த ஒரு சமயத்துல இப்படி ஒரு செய்தி வந்ததுனால அதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. mammotty க்கு புற்றுநோய் என்பது வதந்தியே, புற்றுநோய் இருப்பதால் mammotty படப்பிடிப்புகளை தவிர்த்துவிட்டு ஓய்வில் இருப்பதாக பரவும் தகவல்கள் வெறும் வதந்தி. mammotty பூரண நலமுடன் இருக்கிறார். ரம்ஜான் நோன்பில் இருப்பதால் படப்பிடிப்பில் இருந்து பிரேக் எடுத்துள்ளார். நோன்பு காலத்துக்கு பின் மகேஷ் நாராயணன் இயக்கத்தில் மோகன்லாலுடன் இணைந்து இணைந்து நடிக்கும் படத்தின் படப்பிடிப்பில் பங்கேற்பார் அப்படின்ட்டாங்க. சோ நம்ம மகேஷ் நாராயணன் ஞாபகம் இருக்கா? விஸ்வரூபத்துல வேலை பார்த்தாரு. Kamalhaasan ஐ வச்சு ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்னு ஒரு தகவல் இருந்தது. பட் அது வந்து சின்ன படம். Kamalhaasan ஓட மார்க்கெட்டுக்கு வந்து இப்ப அந்த படம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதுனால அந்த படத்தை இப்போதைக்கு அவங்க ஸ்டார்ட் பண்ணல. அடுத்தடுத்து அவர் அன்பறிவு படம்னு அடுத்தடுத்து வேற ப்ராஜெக்டுக்கு போயிட்டாரு கமல் சாரு. ஸோ இப்போ அவர் மகேஷ் நாராயணன் வந்து இப்பொழுது mammotty மோகன்லாலை வச்சு ஒரு படம் எடுக்கிறாரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அந்த ப்ராஜெக்ட். இது வந்து mammotty க்கு புற்றுநோய் என்பது வதந்திங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா இந்திய சினிமால mammotty மோகன்லால் மாதிரியான நல்ல கலைஞர்கள், அவங்கெல்லாம் அருமையான கலைஞர்கள். எப்படி இங்க நம்ம உலகநாயகன் Kamalhaasan இருக்காரோ மாபெரும் கலைஞராக, அந்த ஊர்ல அவங்கெல்லாம் ஒரு பெரிய ஆட்கள். எல்லாருமே நல்லபடியா இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்முடைய விருப்பம், நம்முடைய ஆசை. லிங்குசாமி தயாரித்த, திருப்பதி பிரதர்ஸ் தயாரித்த உத்தம வில்லன் படம் எதிர்பார்த்த அளவுக்கு போல, அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல ஒரு காரணம் அந்த அந்த படத்துடைய கதை, அதாவது அந்த பிளாஷ்பேக்ல வரக்கூடிய கதை வந்து ரசிகர்களை வந்து ஈர்க்கல அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், அந்த படம் வந்து லிங்குசாமியுடைய முந்தைய படங்கள்ல அவர் வாங்கியிருந்த கடன், அவருடைய பிரச்சனைகள்னால மே ஒன்னாம் தேதி வர வேண்டிய படம் மே ஒன்னாம் தேதி ரிலீஸ் ஆகல, மே ரெண்டாம் தேதி ஈவினிங் தான் ரிலீஸ் ஆச்சு. அந்த முதல் ரெண்டு நாள் கலெக்ஷன் பாதிக்கப்பட்டதற்கு லிங்குசாமியும் ஒரு காரணம். ஸோ அவர் வந்து அதை அந்த இடத்துல அவருடைய தவறும் இருக்கு. அவர் ஜஸ்ட் வந்து Kamalhaasan ஐ மட்டும் கை காமிச்சிட்டு போயிட முடியாது. இன்னொன்னு, Kamalhaasan அந்த ஆண்டே கால் ஷீட் கொடுத்தாரு லிங்குசாமிக்கு. அந்த படம் படம் வந்து வசூல் வணிக ரீதியாக தோல்வி படமா அமைஞ்சதுனால லிங்குசாமிக்கு வந்து அதுல இருந்து மீண்டு வரணுங்கிறதுக்காக இன்னொரு படம் ரொம்ப கம்மியான சம்பளத்துல இன்னொரு கால் ஷீட் கொடுத்தாரு. அந்த கால் ஷீட்ல படம் எடுப்பதற்கு லிங்குசாமிகிட்ட பணம் இல்லை அந்த நேரத்துல. சோ கமல் சார் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் போயிட்டார். இதுதான் நடந்தது. இப்ப வந்து அவர் எல்லா சேனல்லையும் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. குமுதம், விகடன் எல்லாத்துலயும் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பேட்டியுடைய எழுத்து வடிவம் வந்திருக்கு. எனக்கு கமல் சார் மேல பெரிய மரியாதை உண்டு. உத்தம வில்லன் படம் மட்டும் சரியா வந்திருந்தா நான் அவருடைய மிகச்சிறந்த நண்பனா இருந்திருப்பேன். எம்மேல் பெரும் பாசம் வைத்திருந்தார். படம் நினைச்ச மாதிரி போல மாபெரும் கலைஞரான அவர் ஓடாத படத்தை எடுக்க வேண்டும் என்று நினைத்து எடுத்திருக்க மாட்டார். ரொம்ப நாளாக அந்த கதையை வைத்திருந்தார். ஆனால் நாங்கள் கேட்டது தேவர் மகன், அபூர்வ சகோதரர்கள், நாயகன் மாதிரி நல்ல கமர்ஷியல் ஆக்ஷன் படம். கடைசியா வந்து நின்னது இந்த கதை தான். அவரோட தம்பி வந்து பாபநாசத்தை ரீமேக் பண்ணலாம், திருஷ்யத்தை ரீமேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் அந்த நேரத்துல வந்து கமல் சாருக்கு அந்த படத்தின் மீது பெரிய நம்பிக்கை இல்லாம இருந்தது. அதனால அவர் பண்ணல. ஆஹ் இப்ப நான் வந்து கமல் சாரை சந்திக்க போறேன், கண்டிப்பா எங்களுக்காக ஒரு படம் பண்ணுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. ஆஹ் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, லிங்குசாமி இந்த மாதிரி பேட்டியில பொதுவெளியில பேசுறதை விட கமல் சாரை பார்த்து தனியா சந்திச்சு பேசினாருன்னா கமல் சார் நிச்சயமா அவருக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிறது உறுதி. ஏன்னா அவரு பல பேருக்கு சம்பளம் வாங்காமலாம் நடிச்சு கொடுத்துருக்காரு. இப்ப அவர் நடித்த ஒரு படம் ஆஹ் நஷ்டமாயிடுச்சு அப்படின்னா நிச்சயம் அதுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு, ஏதாவது ஒரு வகையில ஹெல்ப் பண்ணுவார். ஆனா இவர் பொது வெளியில அவருக்கு கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்திக்காம இப்ப வந்து பொது வெளியில பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுங்கிறது தேவையில்லாத விஷயம். அவர் தனிப்பட்ட முறையில பேசி இதை சரி பண்ணாருன்னா அவருக்கு நல்லது. தெலுங்கு நடிகர் சந்திரமோகன் அவர் வந்து நாளை நமதே படத்துல நடிச்சிருந்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய நாளை நமதே, நீயா, அதுக்கப்புறம் தமிழ்ல தெய்வ திருமகள், டயம், சகுனி, பாதுகாப்பு இந்த மாதிரி படங்கள்ல நடிச்சிருந்தாரு. அவர் மறைந்துட்டாரு. அவர் மறைந்த பொழுது Kamalhaasan அவர்கள் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதுல என்ன போட்டிருந்தாரு அப்படின்னா, அவர் என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர், எனக்கு அவருக்குமான நட்பு வந்து என்னோட பதினாறு வயதுல தங்கப்பன் மாஸ்டர் ஒரு முறை கொரியோகிராஃபர் இருந்த பொழுது அவருக்கு வந்து டான்ஸ் ஸ்டெப் கத்துக் கொடுக்க சொன்னாரு. அப்ப வந்து தமிழ் அவருடைய தமிழ் சந்திரமோகனுடைய தமிழ் வந்து அவ்வளவு ஒரு மாதிரி இதுவா பேசுவாரு, தெலுங்கு கலந்து பேசுவாரு. அப்ப ஏவிஎம் என்ன சொன்னாங்கன்னா, சந்திரமோகனுக்கு என்ன டப்பிங் பேச சொன்னாங்க அப்படின்னு அவர் ஞாபகப்படுத்துறாரு. பதினாறு வயதிலே தெலுங்குல எடுத்த பொழுது அந்த சப்பானி கேரக்டரை சந்திரமோகன் தான் நடிச்சிருந்தாரு. சந்திரமோகனை பத்தி சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டு பேரும் உணவு பிரியர்கள், ரெண்டு பேருமே நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ஆட்கள். அப்புறம் சந்திரமோகன் ஒரு சிறந்த நடிகர், எப்பொழுதுமே தன்னை ஒரு மாணவராக தான் நினைச்சுப்பாரு, கத்துக்கிறதுக்காக எப்பொழுதுமே ரெடியா இருப்பார். ரொம்ப ஸ்வீட்டான ஃப்ரெண்டு. ஆனா அவர் மறைந்தாலும் அவருடைய ஞாபகம் எப்போதுமே இருக்கும். அவரை பொறுத்தவரைய அவர் எல்லாரையுமே எப்படி சந்தோஷமா வச்சுக்கிறது அப்படிங்கிறத அவர்கிட்ட தான் கத்துக்கணும், அந்த ட்ரிக் அவர் தெரிஞ்சவருன்னு சொல்லி சந்திரமோகனை பத்தி சொல்லியிருக்காரு. நாளை நமதே படத்துல வந்து சந்திரமோகன் நடித்திருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். நாளை நமதே படத்தை டைரக்ட் பண்ணவர் கே எஸ் சேது மாதவன். அவர் தான் Kamalhaasan ஐ வந்து குழந்தை நட்சத்திரமா மலையாளத்துல அறிமுகப்படுத்தினாரு கண்ணும் கரலும் அப்படிங்கிற படத்துல. பின்னாடி நம்ம ஒரு படத்தை அவர் தான் டைரக்ட் பண்ணாரு. நாளை நமதேல Kamalhaasan நடிக்க வேண்டிய கேரக்டர் தான் அது. அவர் தான் கமலுக்கு எம்ஜிஆருக்கு தம்பியா நடிச்சிருக்க வேண்டிய கேரக்டர். அதை அவரால் நடிக்க முடியல. அன்னைக்கு இருந்த அவருடைய பிஸியா பிஸியான கால் ஷீ கால் ஷீட் சிக்கல்னால நடிக்க முடியாம போச்சு. அந்த ரோலை தான் சந்திரமோகன் பண்ணியிருந்தார். இந்த உருவக்கேலி அப்படிங்கிறது வந்து அந்த எண்பதுகள்ல வந்த சினிமால நிறைய இருக்கும். அதாவது பழைய படங்கள்லாம் நிறைய இருக்கும் பாடி ஷேமிங் அப்படிங்கிறது. அதுல நிறைய நடிகர்கள், குண்டு கல்யாணம்னு ஒருத்தர் இருப்பாரு, ஓமக்குச்சி நரசிம்மன் ஒருத்தர் இருப்பாரு, குள்ளமணின்னு ஒருத்தர் இருப்பாரு, கிங் காங்னு, இந்த மாதிரி நிறைய நடிகர்கள் இருப்பாங்க. அதாவது அவங்க எல்லாம் எப்படின்னா அவங்களோட உருவத்துக்காகவே அவங்களுக்கு வந்து நடிப்பு திறமை இருக்கா இல்ல ஏதாவது ஒரு வேற ஒரு குவாலிட்டி இருக்கா அப்படின்னு அப்படிங்கிறதுக்காக அந்த வாய்ப்பு கிடைக்காது. தவக்கல்லன்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர்லாம் எப்படின்னா ஆள் வந்து ஒரு கொஞ்சம் வித்தியாசமா இருக்காரு, ரொம்ப குள்ளமா இருக்காரு, ரொம்ப குண்டா இருக்காரு, அந்த உசிலமணி, இந்த மாதிரி நிறைய பேர் அப்படி இருக்கும். அந்த இதுல வந்து பிந்து கோஷ், நடிகை பிந்து கோஷ் அப்படிங்கிறவங்க குண்டா இருப்பாங்க. இதனால பல படங்கள்ல அவங்க நடிச்சிருந்தாங்க. அதாவது எண்பதுகளில் கமல், ரஜினி, சத்யராஜ், பிரபு என முன்னணி நடிகர்களின் படங்களில் காமெடியில் கலக்கிய நடிகை பிந்து கோஷ் உடல்நல குறைவால் காலமானார். இது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி இந்த பாடி ஷேமிங் பண்றது, ஒருத்தர உருவத்தை வச்சு நக்கல் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து நின்று போச்சு. இந்த பொலிட்டிக்கலி ரைட்டா தான் நம்ம பண்ணணும், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு அவேர்னஸ் அது வந்து ரொம்ப லேட்டா தான் வந்தது. அந்த அவேர்னஸ் வந்ததுக்கு அப்புறமாக, அது சமீப காலமா தான் வந்தது, கடந்த பத்து வருடங்கள்ல தான் இந்த மாதிரி காமெடி பண்ணக்கூடாது, அடுத்தவங்களை வந்து மட்டம் தட்டி அவங்கள வந்து மனசு புண்பண்ற மாதிரி ஆஹ் இந்த பாடி ஷேமிங்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. அந்த மாதிரி அப்படிலாம் ஒரு நிலைமை இருந்திருந்தா இவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில வாய்ப்பு கிடைச்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. இப்ப ஆஹ் அந்த எண்பதுகள்ல இவங்கெல்லாம் இது பண்ண நடிச்சாங்க. அதுல நடிச்ச பிந்துகோஸ் அவர்கள் காலமானார். அவரது மறைவுக்கு நம்முடைய ஆழ்ந்த அஞ்சலிகள்.